அருளை பெறலாம். லக்ஷ்மி அன்னை நம் வாழ்வில் வந்துவிட்டாலே சுகபோகங்கள் என்பதற்கு அளவில்லாத உறுதுணையாக இந்த அன்னையின் சக்தி இருக்கும் என்பது எல்லோரும் அறிந்த பலத்தையும் வீரியத்தையும் அதிகரிக்க செய்யும் ஆற்றல் பெற்றவையாக திகழ்கின்றன. மந்திரத்தில் மாங்காய் விழுமா என்று பலரும் கிண்டலாக கேட்பதும் உண்டு. உம் அங் உம் வங் வங் ஆகாசலக்ஷ்மி. அதை எழுதுவதற்கு ஒரு முறை உண்டு, அதை உருவேற்றுவதற்கு ஒரு முறை உண்டு, மூலிகைகள் உண்டு என்று இங்கு குறிப்பிடுகிறேன். எல்லா நாட்களிலும் குத்துவிளக்கு மாலையிட்டு குங்குமமிட்டு மஞ்சள் சந்தனமிட்டு ஏதேனும் ஒரு சிறிய நெய்வேத்தியமோ அல்லது பொறி. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட மந்திரங்களும் அதற்குரிய எந்திரங்களும் ஆகும். மந்திரங்கள் என்பது சரியான மந்திரத்தை முறையாக உச்சரிக்கும் போதே இறைவனின் அருளை பூரணமாக நாம் பெற முடிகிறது. ஆக மந்திரம் என்பது இறைவனின் அருளை பெறவும் அந்த சப்தங்களின் மூலமாக நாம் நினைக்கும் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள ஒரு தூண்டுகோலாகவும் பல மந்திரங்களை நம்மிடையே வாழ்ந்து மறைந்த தெய்வ அருள் பெற்றவர்கள் நமக்காக பொக்கிஷமாக பல மந்திரங்களை நமக்கு விட்டு சென்று உள்ளனர். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம் என்று வேதங்கள் நான்கு உள்ளன என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. இவற்றில் அதர்வன வேதத்தில் மந்திரங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இப்படிப்பட்ட மந்திரங்கள் பெரும்பாலானவை நமது பலத்தையும் வீரியத்தையும் அதிகரிக்க செய்யும் ஆற்றல் பெற்றவையாக திகழ்கின்றன. மந்திரத்தில் மாங்காய் விழுமா என்று பலரும் கிண்டலாக கேட்பதும் உண்டு. நம்முடைய தமிழ் மொழிக்கு உள்ள சிறப்பே நம்முடைய தமிழ் எழுத்துக்களே, அதனுடைய அக்ஷரங்களே, அதனுடைய சப்தங்களே நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட மந்திரங்களாகும் என்பது இங்கு நான் குறிப்பிட உள்ளேன். அதனால்தான் தமிழில் பல ராக கீர்த்தனைகள் உண்டு. அதே வேளையில் மந்திர பீஜ மந்திர சப்தங்களும் உண்டு. இவைகளால் நம் முன்னோர்கள் நிறைய அதிசயங்களை நடத்தி உள்ளார்கள் என்பதை இங்கு நான் குறிப்பிட உள்ளேன். மந்திரங்களை விளையாட்டாக நாம் பயன்படுத்துவது ஒன்று, அதை அறிந்து புரிந்து உள் உணர்வோடு இறை அருளோடு ஆத்மபூர்வமாக அதை சொல்லும்போது கண்டிப்பாக அதனுடைய அதிர்வலைகளுக்கு ஒரு பெரும் சக்தி உண்டு என்று நான் இங்கு குறிப்பிடுகிறேன். அப்படிப்பட்ட இந்த மந்திரங்களை சொற்பிரயோகம் செய்வதில்தான் சிறப்பு உள்ளது. அதாவது எந்த ஒரு மந்திரத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் அந்த மந்திரத்திற்கு உரிய ஏற்றம் இரக்கம் கொடுத்து உச்சரிப்பது வேண்டும். அதே வேளையில் குரலில் ஒரு திடமான உறுதி இருக்க வேண்டும். நுட்பமான மந்திர சொற்களை அவற்றின் பொருள் உணர்ந்து தகுந்த உச்சரிப்பை கொண்டு உபயோகித்தால்தான் எதிர்பார்த்த பலன்களை சீக்கிரமாக நாம் பெற முடியும். இங்கு நான் குறிப்பிட்டுள்ள மந்திரங்கள் அது தெய்வங்களின் நாமாவளியாக இருக்கட்டும், பீஜாட்சரங்கள் கொண்ட மந்திரங்களாக இருக்கட்டும், பிரயோகம் பண்ணக்கூடிய எந்தவித மந்திரங்களாக கூட இருக்கட்டும், இதற்கு நம்முடைய குரல் வழி நாம் அதை எப்படி பிரயோகம் செய்கிறோம், உச்சரிக்கிறோம் என்பது மிக மிக முக்கியமாகும். அதனால்தான் நீங்கள் வந்து சில ஹோமங்களுக்கோ பூஜைகளுக்கோ போகும்போது வெவ்வேறு தரப்பினர் அந்த பூஜையை நடத்தும் போது நமக்கு அதிர்வலைகள் வெவ்வேறாக கிடைக்கும். ஏன்னா நானே பல முறை சண்டி யாகங்களுக்கு சென்றிருக்கேன். அந்த சண்டி யாகங்களில் அத்தனை புரோகிதர்கள் அமர்ந்து அந்த மந்திரத்தை சொல்லும்போது எங்கேயோ நான் நின்று அந்த சன்னதியில எங்கேயோ நின்று அம்பாளை வணங்கிட்டு இருப்பேன். அந்த மந்திரத்தோட தாக்கம் என் உடல்ல ஏதோ ஒரு அதிர்வை செய்ய நான் உணர்ந்துள்ளேன். மந்திரங்களை நாம் உச்சரிக்கும் வகையில் உச்சரித்தால் கண்டிப்பாக அதனுடைய பலனை நாம் கைமேல் பெறலாம். அதே வேளையில் அந்த சக்தியானதை நாம் உணர முடியும் என்பதை தான் இங்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். இந்த காணொளியில் மொழி பெயர்க்கப்பட்ட, அதாவது தமிழுக்கு மொழி பெயர்க்கப்பட்ட சில மந்திரங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள உள்ளேன். ஒவ்வொரு காணொளியிலும் ஒரு மந்திரத்தையும் ஒரு எந்திரத்தை மட்டுமே உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் தொடர்ந்து இந்த மந்திரங்களை, தமிழாக்கம் செய்யப்பட்ட இந்த மந்திரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரி, வாங்க காணொளிக்குள்ள போகலாம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது லக்ஷ்மி தாயாரின் எந்திரமும் மந்திரமும். இந்த மந்திரமானது உங்களுக்கு தமிழிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அதை நான் உங்களுக்கு தமிழிலேயே கொடுக்கின்றேன். செல்வங்கள் அனைத்தையும் தந்து சிறப்புடன் நம்மை வாழ வைப்பவள் இந்த லக்ஷ்மி தேவியே ஆவாள் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த லக்ஷ்மி தேவியின் எந்திரம் முறைப்படி பூஜித்து, அதாவது முறைப்படி தயாரித்து எழுதப்பட்டு முறைப்படி பூஜித்து உரிய மந்திரத்தையும் ஜபித்து வந்தால் எல்லா நன்மைகளும் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த எந்திரம் என்பது வந்து சரியான நபரிடம் நாம் கொடுத்து இதை செய்து கொள்ள வேண்டும். அதை எழுதுவதற்கு ஒரு முறை உண்டு, அதை உருவேற்றுவதற்கு ஒரு முறை உண்டு, மூலிகைகள் உண்டு என்று இங்கு குறிப்பிடுகிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் ஒரு உரியவரிடமிருந்து எழுதி பெற்றுக்கொண்ட பின் யாரேனும் உங்களுக்கு குருஸ்தானத்தில் இருந்தால் கூட அவரிடம் கொடுத்து இந்த பூஜையை செய்து தர சொல்லி நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு பிறகு உங்கள் வீட்டில் ஒரு மண்டலம் பூஜை செய்து இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து இந்த எந்திரத்தை மேலும் உருவேற்றி வழிபடலாம். வறுமையில் வாடுபவர்கள், செல்வ நிலையை அடைய எண்ணுபவர்கள், வேலை இல்லாமல் தவிப்பவர்கள், விரும்பிய வேலையை பெற வேண்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பெற வேண்டும், திருமண யோகம் வேண்டும் என்று நினைக்கும் கன்னிப்பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எந்திரம் இல்லாவிட்டால் கூட மந்திரத்தையாவது நீங்கள், ஏனென்றால் இந்த மந்திரம் தமிழிலே இருக்கிறது, இந்த மந்திரத்தை கூட நீங்கள் எழுதி பாராயணம் செய்யலாம். அன்னை லக்ஷ்மியின் அருளை வேண்டி பூஜை செய்பவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அன்னைக்கு, லக்ஷ்மி தேவிக்கு முறைப்படி பூஜைகள் செய்ய வேண்டும். எல்லா நாட்களிலும் குத்துவிளக்கு மாலையிட்டு, குங்குமமிட்டு, மஞ்சள் சந்தனமிட்டு ஏதேனும் ஒரு சிறிய நெய்வேத்தியமோ அல்லது பொரி அவல் இப்படி வைத்து வெள்ளிக்கிழமை தோறும் பால் பாயாசம், பழ வகைகள், தேங்காய் இதில் ஏதேனும் வைத்தோ அல்லது முடிந்தால் தேங்காய், வெற்றிலைப்பாக்கு, பழ வகைகள் இவற்றையெல்லாம் வைத்து பால் வைத்து பூஜை செய்வது மிக மிக சிறப்பாகும். இப்பொழுது இந்த லக்ஷ்மி எந்திரத்திற்கு உரிய லக்ஷ்மி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் லக்ஷ்மி தேவியை உன்னருள் நிதம் வேண்டும், உயரிய செல்வம் தந்து அருளையும் பொழிய வேண்டும். ஓம் ரீம் மகாலட்சுமி துணையாக நீ இருக்க வேண்டும். ஐயும் க்ளீயும் சவ்வும் அங் உங் வங் வங் ஆகாசலக்ஷ்மி நீ அடிமேல் அடி வைத்து வர வேண்டும். அனைத்து செல்வமும் தந்து நீ சர்வலக்ஷ்மியாய் திகழ வேண்டும். வாவான சீம சீவ சீவ சி நமஹ வந்தெனக்கு அருள் தந்து ஒளியூட்ட வேண்டும் அம்மா.
இவ்வாறு சர்வ வல்லமை பெற்ற லக்ஷ்மி அன்னையை பூஜித்து இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் ஜபிக்க வேண்டும். தினந்தோறும் ஜபித்து வந்தால் அவளது அருளை பெறலாம். லக்ஷ்மி அன்னை நம் வாழ்வில் வந்துவிட்டாலே சுகபோகங்கள் என்பதற்கு அளவில்லாத உறுதுணையாக இந்த அன்னையின் சக்தி இருக்கும் என்பது எல்லோரும் அறிந்ததே. இந்த மந்திரத்தை சொல்லி அனைவரும் பயன்பெறுவீர்கள் என்று நம்பி அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.